Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தாயாம் திரு அவை திருத்தூதர் பேதுருவனுடைய தலைமை பீடம் என்கிற ஒரு விழாவைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு, பிறகு விண்ணேற்பு, இதற்கு பிறகு பெந்தகோஸ்தே பெருவிழாவிற்கு பிறகு அனைத்து திருத்தூதர்களும் உலகின் பல இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்க செல்லுகிறார்கள். அதைத் தொடர்ந்து திருத்தூதர் பேதுரு அந்தியோக்கியா என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்துல இயேசுவை பற்றி அவர் அறிவித்து கொண்டிருக்கிறார். பலர் மனம் மாறி திருமுழுக்கை பெற்றுக்கொண்டார்கள் என்றும், இதை கேள்வியுற்ற அந்த அந்தியோக்கு பகுதியினுடைய ஆளுநர் தியோபிலஸ் என்பவர் திருத்தூதர் பேதுருவை பிடித்து சிறையில் அடைக்கிறார். அதற்கு பிறகு அந்த செய்தியை கேள்விப்பட்ட திருத்தூதர் பவுல் அங்கிருந்த அந்த தியோபிலஸ் இடத்துல வந்து, நீர் சிறைப்பிடித்து வைத்திருப்பவர் சாதாரண மனிதர் அல்ல, இறந்து போன உன்னுடைய மகனை உயிர்ப்பிக்கிற வல்லமையை கொண்டவர் அப்படின்னு சொல்ல, ஆளுநன் தியோபிலஸ் திருத்தூதர் பேதுருவை அழைத்து அந்த புதுமையை செய்ய சொல்லுகிறான். திருத்தூதர் பேதுருவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் ஜெபித்து ஆளுநனுடைய மகனை உயிர்த்தெழச் செய்ததாகவும், அதன் பொருட்டு அந்த ஆளுநன் மனம் மாறி திருத்தூதர் பேதுரு அந்த நகரத்தில் இயேசுவை பற்றி அறிவிக்க அவருக்கான ஒரு மரத்திலான இருக்கையை செய்து உயரமான இடத்துல அதை வைத்து திருத்தூதர் பேதுரு அந்த நகரத்து மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்க வழிவகை செய்து கொடுத்தான் என்று வாய்வழி செய்தியாக நாம் அறிகிறோம். அன்பு மிக்கவர்களே, அந்தியோக்கியா நகரத்திலிருந்து நம்முடைய திருத்தூதர் பேதுரு ரோம் நகருக்கு சென்றார் என்றும், ரோம் நகரத்தில் வேத கலாபனையின் பொழுது மக்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி அவர் இயேசுவை பற்றி அறிவித்து கொண்டிருந்தார் என்றும், அந்த ஒரு காலகட்டத்தில் ரோம் நகரத்திலிருந்த கிறிஸ்தவர்கள் பேதுருவை பார்த்து, நாங்கள் இங்கே இந்த வேத கலாபணியின் போது இயேசுவுக்காக சான்று பகர்கிறோம், திருச்சபைக்கு தலைமை தாங்க வேண்டிய நீர் எங்களுக்கு மிகவும் முக்கியம், ரோமை நகரத்தை விட்டு நீங்கள் தயவு செய்து வெளியேறுங்கள் என்று திருத்தூதர் பேதுருவிடத்தில் கேட்டதாகவும், திருத்தூதர் பேதுரு ரோம் நகரை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்த பொழுது ரோம் நகரத்தினுடைய எல்லையில் நமது ஆண்டவர் அவரை தடுத்தாட்கொண்டு பேதுருவை பார்த்து, கோ வாதிஸ், அப்படி என்றால் பேதுரு நீ எங்கே செல்லுகிறாய் அப்படி என்று கேட்க, பேதுரு, நான் ரோம் நகரை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் ரோம் நகரத்தில் துன்புற்று கொண்டிருக்கிற பொழுது நீ என்னை விட்டு விலகிச் செல்கிறாயா? அப்படி என்றால் நான் மறுபடியும் ரோம் நகருக்கு சென்று மறுபடியும் என் மக்களோடு துன்புறப் போகிறேன் என்று இயேசு ரோம் நகருக்குள்ள சென்றதாகவும், அவருடைய காலில் விழுந்த திருத்துதர் பேதுரு, வேண்டாம் ஆண்டவரே, நானே உங்களுக்காக திரும்பச் செல்லுகிறேன் அப்படி என்று மறுபடியும் வேதகலாபணி நடந்து கொண்டிருந்த ரோம் நகருக்கு வந்து இயேசுவை உறுதியாக அறிக்கையிட்டு கடைசியில் சிலுவையில் அறையப்பட்ட நேரத்தில் கூட, எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போல நான் சிலுவையில் அறையப்பட தகுதியற்றவன், ஆகவே எக்ஸ் வடிவில் என்னை தலைகீழாக சிலுவையில் அறைந்து கொள்ளுங்கள் அப்படி என்று திருத்தூதர் பேதுரு கேட்டுக்கொண்டதாக வரலாற்றில் நம்ம கேள்விப்படுகிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தூதர் பேதுருவினுடைய அந்த அதிகாரத்தையும் ஆட்சி உரிமையையும் பெற்றுக்கொண்ட ஒரு நாளைத்தான் இன்றைக்கு விழாவாக இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, மத்தேயு நற்செய்தி 16வது அதிகாரத்தில் திருத்தூதர் பேதுருவுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி உரிமையையும் அதிகாரத்தையும் பற்றி உங்களோடு நான் இன்றைக்கு வாசிக்க விரும்புகிறேன். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதர்களிடத்தில் மக்கள் என்னை பற்றி என்ன பேசிக்கொள்ளுகிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்விக்கு பல திருத்தூதர்கள் உம்மை பற்றி இறைவாக்கினர் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள் அப்படி என்று சொல்ல, திருத்தூதர் பேதுரு மட்டும் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். அதற்குத்தான் பதிலாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன், ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு உணர்த்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் இருக்கிற என் தந்தையே உனக்கு இதை வெளிப்படுத்தி உள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மீது வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது எல்லாம் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பதெல்லாம் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார் என்கிற வார்த்தைகளைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இந்த விவிலிய வார்த்தைகளை விட வேறு என்ன ஆதாரம் நமக்கு தேவை? தாய் திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபையினுடைய முதல் தலைவர் திருத்தூதர் பேதுரு, அதனுடைய வழி வந்தவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ். இந்த பேதுருவினுடைய பாரம்பரியத்தில் ஆட்சி செய்யப்பட்டு அதிகார உரிமையோடு இருக்கும் தாயாம் திருச்சபையில் இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து நம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் இன்றைக்கு நீங்கள் மீட்பு பெற்று விட்டீர்களா அப்படி என்கிற ஒரு கேள்வியை கேட்பார்கள்.
ஆம் அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு இந்த பேருண்மையை புரிந்து கொண்டவர்களாய் இயேசுவினுடைய திருக்கரங்களிலிருந்து அதிகாரத்தை பெற்ற திருத்தூதர் பேதுருவினுடைய வழிவந்த கத்தோலிக்க திருச்சபைதான் இன்றைய உலகத்தின் மனச்சான்றாக விளங்குகிறது. இரண்டாவது ஒரு செய்தியாக அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதர்களை பார்த்து கேட்ட அதே கேள்வியை உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். உங்களுக்கு நான் யார்? என்னை யார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அன்புமிக்கவர்களே, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்கிறோம், ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு செல்கிறோம், முடிந்த அளவு ஒப்புரவு அருட்சாதனத்தில் பாவ மன்னிப்பை பெறுகிறோம், திருவருட்சாதனங்கள் வழியாக இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? இயேசு என்கிற அந்த கடவுளை உங்களுக்கு தெரியுமா? இயேசு என்கிற நம்முடைய ஆண்டவர் உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டார் என்று நாம் உணர்கிறோமா? இயேசு கிறிஸ்து என்கிற நமது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமது அருகில் இருக்கிறார். ஒரு தந்தையைப் போல, ஒரு தாயைப் போல, ஒரு சகோதரனைப் போல, ஒரு சகோதரியைப் போல, ஒரு நண்பனைப் போல நம்மை தேற்றுகிறார் என்கிற உணர்வை நாம் பெறுகிறோமா என்கிற அடிப்படையான ஒரு கேள்விகளோடு இயேசு கிறிஸ்துவோடு இறை வேண்டல் வழியாகவும் தியானத்தின் வழியாகவும் இறை வார்த்தைகளை வாசிப்பதன் வழியாகவும் நம்முடைய உறவை மேம்படுத்தி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் பாடுபட்டு தன்னுடைய திருத்தூய இரத்தத்தால் என்னை மீட்டு கொண்டார். ஆகவே நான் இயேசுவுக்கு உரியவன், இயேசு எனது நண்பன் அப்படிங்கிற தனிப்பட்ட உணர்வோடு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவில் அவனாக, கிறிஸ்துவில் அவளாக வாழ இன்றே முடிவெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.